MG Time Travelல எங்கே போகிறோம்னா இன்றைக்கி kolkata போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு டிக்கெட் 450 ரூபாய்க்கு எடுத்து வடக்கு நண்பர்களோட அன்ரிசர்வாக வந்து பயணம் ஆரம்பிச்சாச்சு. போகிற வழியில் பெரிய பெரிய பாலம், பெரிய பெரிய வழித்தடங்கள் நிறையா இருந்தது. அதுக்குள்ளே ஒருத்தர் பாடிட்டு வர டெக்னாலஜியோட வந்திருந்தாரு. அதுக்குள்ளே ஒருத்தர் மென்று மென்று இதில் துப்பு துப்புன்னு துப்பி சில்வர் பேஷனை ரோஸ் பேஷன் ஆக்கிட்டாங்க. பரவாயில்ல இருந்து போகிறாரு. அதுக்குள்ளே இன்னொருத்தர் என்ன லெஃப்ட்டில் போட்டு ஊது ஊதுன்னு ஊதி தள்ளிட்டாரு. 36 மணி நேரம் கழித்து நம்ம கரெக்டாக வந்து kolkata வந்து இறங்கியாச்சு. இங்கே இறங்கிட்டு வெளியே போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா இங்கே தங்கறக்குள்ள வசதி இல்லை. நான் இறங்கின ஸ்டேஷன் அவுட்ரு ஸ்டேஷனு. வெளியே போனால் பொருள் லைட்டாக தொங்கிட்டு இருக்குன்னு ஏன்னு கேட்டால் அவங்க 30 நாள் வந்து கொண்டாடுவாங்களாமா நோம்பி. அப்படியே வெளியே ஒரு டீ கடையில் போய் டீயை சாப்பிட்டு நம்ம தங்கியிருந்த ரூம் பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம இந்த ஹோட்டல் தான் தங்கியிருந்த ஹோட்டலோட இதை பற்றி ஒரு சொல்கிறேன். இது தட்டு தட்டுன்னு இதுன்னு பார்த்தீங்கன்னா மரக்கட்டை மெத்தல். மரக்கட்டையிலே இருந்துச்சு. உடஞ்ச கண்ணாடி. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு பிராண்டட் வாட்டர் பாட்டில். ஆனால் இது ஒரு பேரில் இருக்குது. ஓகே, இருந்துட்டு போகுது. வெளியே வந்து நம்ம வந்து ஒரு பூரி சாப்பிட்லாம். 3 பூரி 5 ரூபாய்னு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது. பூரி சாப்பிட்டோம். அப்புறம் ஒரு டிக்கெட் எடுத்துட்டு நம்ம வந்து ட்ரெயினில் அடுத்து வந்து நம்ம மெட்ரோ போகலாம் முடிவு பண்ணி அங்கேருந்து லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி மெட்ரோ போகிறக்கா போயிருந்தோம். அங்கே போனால் கடலுக்கடியில் வந்து ட்ரெயின் போகும் போது மாதிரி பார்த்தா விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே மெட்ரோவில் இறங்கலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம எனக்கு எக்ஸ்கலேட்டரில் இறங்கிட்டு இருக்கிற கீழே இறங்குனதுக்கப்புறம் விலைப்பட்டியல் போய் பார்க்கலாம். இதை எப்படி அதிகமாக தான் இருக்குன்னு பார்த்தா விலை ரொம்ப கம்மி. 5 ரூபாயிலேருந்து டிக்கெட் இருக்குது. நம்ம ஒரு 10 ரூபா டிக்கெட் எடுத்திருந்தோம். ஒரு 2 ஸ்டாப்ஸ் தள்ளி போகிற மாதிரி 10 ரூபா டிக்கெட் எடுத்து ஒரு 2 டிக்கெட் மட்டும் எடுத்துட்டு நம்ம வந்து போய் இங்கே ஸ்கேனிங்கில் ஸ்கேன் பண்ணால் நம்ம இப்போ நீங்கள் போகலாம் அப்படின்னுச்சு. நாங்களும் உள்ளே வந்தாச்சு. உள்ளே போய் நின்னதையுமே மெட்ரோ வந்துருச்சு. மெட்ரோ வந்ததையுமே நம்ம இந்த பக்கம் இருந்திருந்தால் உள்ளே போய் இடம் பிடிக்கலாம், வேகமாக போய் பிடிக்கலாம்னு சொல்லி உட்காரலாம் போனால் அதுக்குள்ளே எங்கிட்டும் பிடிக்கவே இல்லை.
ரைட் ரைட்டு. அடா பாவத்துக்கு.
கோபி சுதா அவர் சொன்ன மாதிரி இன்னும் பயிற்சி வேண்டுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் நடுவில் கம்பியை பிடிச்சிட்டு நின்றுட்டோம். நீங்கள் சரி மேப் ஓப்பன் பண்ணுறா கடலுக்கு போகிற வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் இங்கே டவரும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல.
அப்படி அது கிளிக் பண்ணு.
அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தா கடைசியில் இங்கே உள்ளே போனோமே கொஞ்ச நேரத்துக்கு இப்படி ப்ளூ கலர் லைட் இருந்தது.
தண்ணி ஏ அதனால ப்ளூ லைட் இது தண்ணிடா, தண்ணிக்குள்ள போகுது இப்போ.
அந்த லைட் இருந்தால் கடலுக்குள்ளே போகிறோன்னு சொல்லி இப்போ அர்த்தமாமா அப்படின்னு சொல்லி ப்ளூ கலர் லைட் போட்டிருந்தாங்க. சரி ஓகே வேறு ஏதாவது தெரியுமா பார்த்தா மேலே டிஸ்பிளே வந்து கடலுக்குள்ளே எப்படி போகும் என்ன போகும்னு சொல்லி ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணிட்டு இருந்தாங்க.
அங்கே வர, அங்கே வர.
அதே நம்ம வீடியோ ஃபுல்லாக சின்னதாக வீடியோ எடுத்துட்டு அடுத்து நம்ம வந்து நம்ம மெட்ரோ ஸ்டேஷன் அடுத்து நம்ம இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்துருச்சு. நம்ம அதுக்கப்புறம் இறங்கியாச்சு. ஸ்டேஷனில் இறங்கி அடுத்து நம்ம மேலே போகலான்னு பார்த்தா மேலே ஃபுல்லாக எக்ஸ்கலேட்டர் ஃபுல் கூட்டம்.
எங்கடா போகிறீங்க?
நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ கூட்டம் இருக்காங்கன்னு, எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியல. சரி போயிட்டு போகிறாங்க. நம்ம வெளியே ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தால் பழங்காலத்து பில்டிங், பெரிய பெரிய பில்டிங், ரொம்ப பெருமையாக இருந்தது.
ட்ரெயின்ரா
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டில் ட்ரெயின் போயிட்டு இருக்குது. நம்ம இங்கே தான் பார்க்க முடியும் ரோட்டில் ட்ரெயின் போகிறது.
ரோட்ல போகுது ட்ரெயின்.
அப்படியே மெல்ல போயிட்டு இருந்தது. அதை இன்னொருத்தவங்க உட்காந்து ஓரத்தில் ஆர்ட் ஒர்க்காக வந்து உட்காந்து வரைஞ்சிட்டு இருந்தாங்க.
இந்த பழங்காலத்து பத்திடுறா.
அதையும் சின்னதாக வீடியோ லைவ் ஆர்ட் ஒர்க். அப்படியே அப்படியே பஜாருக்குள்ளே போனால் சின்ன சின்ன ஃபேனு, சின்ன சின்ன லைட்டு. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக சும்மா பிளாட்ஃபாரத்தில் போட்டு அத்தனை கடையும் வர லைட்லாம் பாருங்களேன், சோலார் லைட்டு குப்பையாட்ட குமிச்சு வச்சுருக்காங்க. எத்தனை லைட் எல்லாம் அத்தனை லைட். இந்த லைட்டில் 250 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கேயே 200 ரூபாய்க்கு கிடைக்குது எங்கள் ஊர்லேயே. இங்கே ஸ்பீக்கர்லாம் பாருங்களேன், பெரிய பெரிய ஸ்பீக்கர். ஆனால் நம்பி வாங்க முடியல. இங்கே பாருங்க ஐஃபோன்ஸ் எல்லாம் சும்மா போட்டு சும்மா குப்பையில் ஓட்ட மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஃபோன் பசி வேறு எடுத்தது.
கதையெல்லாம் கிடையாது.
அப்படியே போயிட்டு ஒரு நம்ம மதியமானங்காட்டி ஒரு போயிட்டு ஒரு நூடுல்ஸ், எக் நூடுல்ஸ் சாப்பிட்டா 50 ரூபா போட்டிருந்தாங்க. ஆனால் நான் விலைக்கேற்ற ஒருத்தர் இருந்தது. அடுத்த இதுக்கு போனால் இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து வாத்தியங்கள், கீழே லிப்ஸ்டிக்கெல்லாம் போட்டு ரொம்ப சீப்பாக வித்துட்டு இருந்தாங்க.
லிப்ஸ்டிக்கு இப்படி விற்றா அப்புறம் எப்படி போட?
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பூ மார்க்கெட்டு நைட் ஆயிடுச்சு. அப்படியே இங்கே ரைட் சைடு போட்டால் ஹவுரா பிரிட்ஜு. வரும்போது வந்து நாங்கள் மெட்ரோல் வந்திருந்தோம். போகும்போது நடந்து ஹவுரா பிரிட்ஜு போகலாம் போட்டு நைட்டு வாக்கிங் இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் நம்ம ஹவுரா பிரிட்ஜு வாக்கிங்கில் போயிருந்தோம். ஒரு 2 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருந்துச்சுங்களா வாக்கிங்லேயே போயிருந்தோம் நைட் ஆன் டைம் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நைட்டு அடுத்த நாள் ஹோட்டல் இங்கே வந்திருந்தோம். இந்த ஹோட்டல் ரொம்ப அருமையாக இருந்தது. ஸ்விம்மிங் பூலோட பெரிய ஹாலோட இருந்தது. நாங்கள் யாருமே புக்கிங்லாம், நாங்கள் ஒரு 2 பேர் தான் புக்கிங் பண்ணாங்க. ஒரு 2 பேர் தான் புக்கிங்லேயே இருந்தோம். காலை பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ. எங்களுக்கு 2 சேர் போட்டு 4 வாட்டர் பாட்டில் வச்சு ஒரு வயசான ஒரு ஐயா வந்து நமக்கு வந்து சப்பாத்தி கொண்டாந்து வச்சார். 5 சப்பாத்தி, 5 சப்பாத்தி தான் சாப்பிட முடிஞ்சது.
அதுக்கு பேர் தான் நாஸ்தாவா?
அது மாதிரி சாப்பிட முடியல. அது லோக்கலில் வாங்கிட்டு வந்து போறாரு. 2 பேரும் காட்டி செய்யல. அவர் லோக்கலில் போய் வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஆனால் அருமையாக இருந்தது. ஒரு வெங்காயம், ஒரு சப்பாத்தி, 5 சப்பாத்தி ஒரு இது கொடுத்தாரு. அடுத்து அங்கேருந்து ஒரு நம்ம பஸ்ஸில் போகலாம் முடிவு பண்ணி பஸ்ஸில் ஏறி வந்திருந்தோம். நம்ம இங்கே பஸ் ஏறிக்கு வந்து இதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா 15 ரூபா, 5 5 30 ரூபாயா. ஆனால் 100 ரூபா கொடுத்தா அவர் சில்லறையே எனக்கு தரல. எங்களுக்கு லாங்குவேஜ் தெரியாங்காட்டி நான் கேட்க முடியல. ஆனால் 5 ரூபா தான் 5 தான் போட்டிருக்கு. ஆனால் இப்போ பேலன்ஸ் தரவே இல்லை. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா இதான் நம்ம வந்த பஸ் எப்படி இருக்கு பாருங்களேன். பஸ்ஸு இங்கே அப்படியே இவருக்கு ஒரு சல்யூட்டை போட்டு இதை ஹவுரா பிரிட்ஜு அன்றைக்கி நைட்டு வந்தங்காட்டி சரியாக தெரியல. இந்த பகலில் எப்படி இருக்கு பாருங்களேன். அந்த பேர் தகுந்த மாதிரி நல்லா பெரிய ஆங்கில போட்டு ஃபுல்லாக பெட்டராக செஞ்சிருந்தாங்க. அடுத்து இங்கேருந்து நம்ம கப்பலில் போக போகிற போட்டிங் அதாங்க. அதுக்கெல்லாம் பெருசாக வெறும் வெறும் 6 ரூபா தாங்க டிக்கெட் ஒரு ஆளுக்கு. மெட்ரோவில் 10 ரூபா, இதில் 6 ரூபாய்ங்க போட்டிங்கில் போகிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம போய் இப்போ டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிறக்குள்ள நம்ம வந்து இந்த ஹவுரா பிரிட்ஜு இங்கே வீடியோ எடுத்தாச்சு. ஹவுரா பிரிட்ஜாவே எடுக்கணும், வேறு வீடியோவே இல்லை. அப்படியே நம்ம போட் வருது, நம்ம கூடிய போட் வருது நினைக்கிறாங்க. நம்ம இருக்கிறதே போட்டில் தான். நம்ம பாதி நேரம் ட்ராவல் ஆச்சு. இங்கிருந்து பார்த்தா தான் ஹவுரா பிரிட்ஜை ஃபுல் வியூ பார்க்க முடியும், இந்த கோடுக்கு அந்த கோடுக்கு. அப்படியே ஒரு பார்க்கில் வந்து இறக்கி விட்டாங்க. ஆனால் பார்க் க்ளோஸாக இருந்தது. இது ஏதோ பார்க் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்க் பற்றி ஓப்பனிங் இல்லை. அங்கேருந்து அப்படியே உள்ள போனோம்னா நம்ம இங்கே லோக்கலில் வந்து டைப் ரைட்டிங் பண்ணிட்டு இருந்தார். பத்திரம் டைப் பண்ணிட்டு இருந்தார் இது கீழே போட்டு. அங்கேருந்து பார்த்தா லைட்டு அது இதுன்னு சிவனுடைய சைட்லேருந்து கீழே வந்து இது வர மாதிரி நிறைய ஆர்ட் ஒர்க், நிறைய பொருள்கள் வித்துட்டு இருந்தாங்க. ரோட்டில் போட்டு ரொம்ப இதாக வித்துட்டு இருந்தாங்க. இங்கெல்லாம் பாருங்களேன், இங்கே அப்படியே ஆர்ட் இருக்கும் பூரா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கிட்டு வந்து நட்ஸு எல்லாம் விற்கிற மாதிரி போட்டிருந்தாங்க.
நான் 80 ரூபாய்க்கு வாங்கினேன்.
இங்கே பார்த்தீங்களா ஏர் கன், இந்த கன் 100 ரூபா சொல்லியிருந்தார் ஒரு கன். அப்படியே ஏ பபுள்ஸ் ஃப்ளோ பண்ணுற மாதிரி. அடுத்து சின்ன குழந்தை விளையாடுறதுக்கு வந்து இந்த நம்மளாம் 90 கிட்ஸ் விளையாண்டுருப்போம் இந்த மாதிரி இது அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே நட்ஸ் எல்லாம் இங்கே வித்துட்டு இருந்தாங்க.
பாதாம் எவ்வளோன்னு கேளு.
பேரிச்சம்பழம் அது இதெல்லாம் வித்துட்டு இருந்தாங்க.
ப்ரைஸ் கேளு.
அப்படியே இன்னும் கொஞ்சம் பயணித்து போனோம்னா என்னென்னா அடுத்து ஒரு பொம்மை, நாய் பொம்மை பார்த்தா உண்மையாக நாய் மாதிரி இருக்கான அந்த பொம்மை, ஆனால் நல்லா விட்டுருந்தாங்க.
வெயிட் கம்மியாக இருக்கா?
அதே லைட்டு ஃபுல்லாக செட்டிங் போட்டு நிறைய வித்துருந்தாங்க. லைட் பாருங்க, மேலே கலர் கலராக அத்தனை வகையான டிசைன் டிசைன் லைட்டு. ஒரு கடையில் இங்கே ஒரு 100 கடையெல்லாம் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அப்படியே சரின்னு சொல்லிட்டு நம்ம ரிட்டன் வந்து நம்ம ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. அங்கேருந்து லோக்கல் ட்ரெயின் மெயின் ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து நம்ம ட்ரெயின் ஏறி போயிடலாம்னு முடிவு போனாச்சு. நமக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருந்தாங்க. அந்த ட்ரெயின் பிடிக்கலாம். இங்கேருந்து லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி அடுத்த ட்ரெயினுக்கு போயாச்சு. நாங்களும் போய் அந்த ட்ரெயினை பிடிச்சி நம்மளும் பயணித்து முடிச்சாச்சு. இதை நான் வந்து ஒரு வரும் வழியில் ஒரு நடு பாலத்தில் நிப்பாட்டினாங்க, பெரிய பாலம். அதில் ஆப்போசிட்டில் ட்ரெயின் போனங்காட்டி இதுக்காக போட்டிருந்தாங்க.
பார்க்கறதுக்கு. இதோட நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். Thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி போங்க. நீங்களும் கொல்கத்தா போயிட்டு வாங்க.